அண்மை செய்தி. தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவில் அருகே உள்ள கொக்குக்குளம் பகுதியில் பட்டாசுகள் தயாரிக்கும் வெடிமருந்துகள் வீட்டில் வைத்திருந்த நிலையில் திடீரென வெடித்ததால் சதீஸ்வரன் என்பவர் உடல் சிதறி சம்பவ இடத்திலேயே பலியாக இருக்கிறார். இது பற்றிய மேலும் விவரங்களை செய்தியாளர் சுப்பிரமணியன் வழங்கியிருக்கலாம். வணக்கம் சுப்பிரமணியன், செய்தி குறித்த முழுவதும்.
சங்கரன்கோயில் அருகே பட்டாசு தயாரிக்க வீட்டில் வைத்திருந்த வெடிமருந்து வெடித்து சிதறியதில் ஒருவர் உடல் சிதறி பலியான சம்பவம் அப்பகுதியில் மிகுந்த பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது. மேலும் 20க்கும் மேற்பட்ட வீடுகளின் மேற்கூரை மற்றும் வீடுகளின் சுவர்கள் இடிந்தும் சேதமடைந்துள்ளது. தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் அருகே உள்ள கொக்குகுளம் பகுதியைச் சேர்ந்தவர் ராமலட்சுமி. இவருடைய கணவர் சதீஸ்வரன் சிவகாசி அருகே உள்ள திருத்தங்கல் பகுதியைச் சேர்ந்தவர். இந்நிலையில் இவர் பட்டாசு தயாரிக்கும் தொழிற்சாலையில் பணிபுரிந்து வந்ததாகவும் கூறப்படுகிறது. அவரது மனைவி ஊரான கொக்குகுளம் பகுதியில் கடந்த 6 மாதங்களாக தங்கி பணிக்கு சென்று வருகிறார். இந்த நிலையில் இவர் அரசு அனுமதியின்றி யாருக்கும் தெரியாமல் வீட்டிலேயே பட்டாசு தயாரித்து விற்பனை செய்து வந்ததாகவும் கூறப்படுகிறது. மேலும் இவர் வீட்டில் வைத்திருந்த வெடிமருந்து இன்று காலை திடீரென பலத்த சத்தத்துடன் வெடித்துள்ளது. இந்த நிலையில் வீட்டில் சதீஸ்வரன் அவரது உடல் பல்வேறு இடங்களுக்கு சிதறப்பட்டு சம்பவ இடத்திலே துடிதுடிக்க உயிரிழந்த சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பையும் சோகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் அவருடைய மனைவியை 3 குழந்தைகளை இன்று போலியோ சொட்டு மருந்து கொடுப்பதற்காக அழைத்து சென்றதால் வீட்டின் அருகே வந்தபோது வெடி விபத்து சிதறியதால் அவர் மனைவி மட்டும் லேசான காயங்களுடன் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த சங்கரன்கோவில் டிஎஸ்பி தலைமையிலான காவல்துறையினர், கோட்டாட்சியர் தலைமையிலான வருவாய்த்துறையினர், மேலும் சங்கரன்கோவில் சட்டமன்ற உறுப்பினர் தலைமையிலான குழுவினர் ஆகியோர் மீட்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனையடுத்து கழுகுமலை சங்கரன்கோவில் தீயணைப்பு படை வீரர்கள் மீட்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். அனுமதியின்றி சங்கரன்கோவில் அருகே பட்டாசு தயாரிக்க வெடிமருந்து வைத்ததனால ஒருவர் உடல் சிதறி பலியான சம்பவம் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்திய நிலையில் அவரது உடல்களை சேகரிக்கும் பணியில் மருத்துவ குழுவினர் தற்போது ஈடுபட்டு வருகின்றனர். சம்பவ இடத்திற்கு மாவட்ட ஆட்சியரும் மாவட்ட எஸ்பியும் வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது.
விரிவான விவரங்களுக்கு நன்றி சுப்பிரமணியன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.